இப்போ நித்யானந்தா இருக்கார்ல, இப்போ அவர் வந்து ரஞ்சிதாங்கிற ஒரு நடிகை இப்போ அந்த கேரக்டர் உள்ளே போனதுக்கு அப்புறம் தான்
ஆ கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பிடாரி ஆசிரமத்தினுடைய நிலங்களை சன் தொலைக்காட்சி கேட்குறான். அதான் பிரச்சனை. யார் கேட்குறா? சன் தொலைக்காட்சியில் போடுவீங்களா? போட மாட்டீங்க, வேணும் வெட்டிங்க. அவர் தான் லெனின் கருப்பன்னு உதவியாளர் கேமரா வைக்கிறார். கேமரா வச்சு சன் டிவியை ப ஒளிபரப்பாகுது. ஜக்கியை பொறுத்தவரை நீங்கள் மார்க்கெட்டை இழக்க வைப்பதற்காக சிவராத்திரி விழா நடக்கிறாரு.
இப்போ அங்கே போயிட்டு வராங்களா பெரிய மார்க்கெட் கிடைக்குதுன்றீங்களா?
ஆ சார், அங்கே போனால அது ஒரு சர்வதேச தரத்தோடு உள்ள தொடர்பு. அங்கே அத்வானி வந்து பார்க்குறாரு. அத்வானி பாரு கேட்குறாரு, உன்ன மாதிரியே இருக்குனார், நான் தான் அதுன்னு. எது ஆதியோகி என்பவர் ஜக்கியினுடைய ஆரம்பகால உருவம் தான் அந்த ஆதியோகி. பல விஷயங்கள் பல மர்மங்கள் அடங்கியதுதான் மடங்களை ஃபார்மாலிட்டி.
மீடியாவில் வந்த ஒரு விஷயம் தானே சார். மீடியாவில் வந்து
மீடாக முட்டா பயிலுங்க, எல்லாம் முட்டா பயிலுங்க, எல்லாம் ஐநூறுரூவாய் கவர் வாங்குற பயிலுங்க. எந்த உண்மை சொல்லிடுறான், நான் ஐநூறுரூவா எனக்கு தெரியும். எதை சொன்னாலும் நம்புகிறதுக்கு மூளையே இல்லாத, மூளையில செல் கருகி போன நிறைய ஊடகங்கள் இருக்கு.
வணக்கம், பிபிடியின் நேர்காணல் சினிமா விமர்சகர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்களை சந்திக்க இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஜக்கி வாசுதேவ், தமிழ் நடிகைகளை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் இருக்க நடிகைகள் வந்து அங்கே போயிட்டு வந்தாங்கன்னா அவங்களோட மார்க்கெட்டை, இப்போ தமன்னாவாக இருக்கட்டும், காஜல் அகர்வாலாக இருக்கட்டும், இந்த மாதிரி நடிகைகள்லாம் அங்கே ஆசிரமத்துக்கு போ போயிட்டு வந்துட்டாங்கன்னா அவங்களோட மார்க்கெட்டை இழந்துடுறாங்க. ஸோ அது என்ன காரணத்தினால? ம்
நீங்கள் அது கூட்டம் வந்தது நடிகை தமன்னா தமன்னா டான்ஸ் ஆடினது எல்லாமே மகா சிவன் ராத்திரி அன்று தான்.
தமன்னா.
இது அடுத்த நாள் தான்.
ம் ம்
அன்னைக்கு ஏறக்குறைய அன்னைக்கு மட்டும் ஐநூறு கோடி ரூபாய் வசூலாயிருக்கு. வெளிநாட்டு சார்ந்தவர்கள்லாம் நீங்கள் குறைஞ்சது ஐயாயிரம் பத்தாயிரம் டாலர்களும் பவுண்ட்ஸுகளும் யூரோக்களும் கொடுத்துருக்கான்.
ம்
அப்போது ஐநூறு கோடிங்கிறது அவருக்கு ஒரு பெரிய காசே இல்லை. பொங்கல் தீபாவளி போல் நவராத்திரி விழா அவருக்கு அவருக்கு பணம் கொட்டக்கூடிய விழா. நிறைய கிரிக்கெட்டு பிளேயர்கள், ஹாலிவுட் நடிகை, பாலிவுட் நடிகை. ஆசிரமத்துக்கு போனால் தான் மார்க்கெட் அதிகமாக போகும். ஆ ஆறு மா ஆசிரமத்துக்கு போனால் மார்க்கெட் எப்படி கம்மியாக போகும்?
இல்லை, மார்க்கெட்டில் இருந்த நடிகையில் ம்
அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதாவது நடிகைகளை பொறுத்தவரை, ஆ ஜக்கியை பொறுத்தவரை நீங்கள் மார்க்கெட்டை இழக்க வைப்பதற்காக சிவராத்திரி விழா நடக்கிறாரு.
ஆ ஆ சார், அங்கே போனால அது ஒரு சர்வதேச தரத்தோடு உள்ள தொடர்பு.
இப்போ அங்கே போயிட்டு வராங்களா பெரிய மார்க்கெட் கிடைக்குதுன்றீங்களா?
அங்கே பல ப்ரொடியூசர் அங்கே வருவான், பல வெளிநாட்டு தயாரிப்பாளர் வருவான். அப்படி மார்க்கெட் குறையும். மார்க்கெட்டு மார்க்கெட்டை உயர்த்துவதற்கு தான் அந்த கூட்டமே. அப்போது நீங்கள் அங்கே வந்த அத்தனை பேருமே மிகப்பெரிய கார்ப்பரேட் மூளைகள், பெரிய கார்ப்பரேட் மூளைகள்.
கார்பரேட் மூளைகள்.
நீங்கள் Modi வருகிற வரை அங்கே எந்த விதமான அனுமதி இல்லை, கட்டட அனுமதி. நீங்கள் ஆதியோகி சிவம் மு முந்நூறு ஏக்கராவில் கட்டப்பட்டிருக்கு. அத்வானி வந்து பார்க்குறாரு, அத்வானி பாரு கேட்குறாரு, உன்ன மாதிரியே இருக்குனார், நான் தான் அதுன்னார். எது ஆதியோகி என்பவர் ஜக்கியினுடைய ஆரம்பகால உருவம் தான் அந்த ஆதியோகி சிலை.
இதை வந்து அத்வானியே ம்
அத்வானியே சொல்கிறாரு. அப்போது மீடியா முழுக்க அவர் கட்டுப்பாட்டில் இருக்குங்க. இந்த இவ்வளவு மாநில அரசுக்கான தொடர்பை ஏற்படுத்தி கொடுத்தவுடனே ஒரு பத்திரிகையினுடைய இணையாசிரியர் காமராஜ் தான். அப்போ இவ்வளோ பெரிய கார்ப்பரேட்டு தொடர்பு, கிரண்பேடி அங்கே தம்மா வருது, அமித்ஷா வராரு, உள்ளாட்சித்துறை அமைச்சர் வேலுமணி அங்கேயே படுத்து கிடக்கிறாரு. இப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவர்கள் இப்போ வந்து நேரு.
நேரு.
அப்போது இத்தனை பியூரோக்ரஸி அதிகார மையம் அங்கே படுத்து கிடக்கும்போது மார்க்கெட் எங்கே கீழே போகும்? மார்க்கெட் மேலே தான் போகும். பல ஆயிரம் கோடி ரூபாய் அங்கே கள்ளச்சந்தை வியாபாரம், பல ஆயிரம் கோடி கள்ளச்சந்தை வியாபாரம், பங்கு வர்த்தகம், கை மாத்துறது, பல விஷயங்கள், பல மர்மங்கள் அடங்கியது தான் மடங்களை.
ம்
மடம்னா பல மர்மங்கள் இருக்கும்.
இப்போ நித்யானந்தா இருக்கார்ல, இப்போ அவர் வந்து ரஞ்சிதாங்கிற ஒரு நடிகை இப்போ அந்த கேரக்டர் உள்ளே போனதுக்கப்புறம் தான் டோட்டலாகவே மாறுது, எல்லாமே மாறுது.
ஆ
ஸோ இந்த மாதிரி இப்போ நடிகைகள்லாம் நிறையா போகிறாங்களே.
சீதா போனதுனால மார்க்கெட் போகுதுன்னா இது இது யாருன்னா இந்த கோடம்பாக்கத்தில் கருப்பு பசு பஞ்ச பத்திரிக்கை எழுதுவான்ல, அவன் அவன் தான் இதை எழுதுவான். ரஞ்சிதாவுக்கும் இல்லை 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 ரஞ்சிதாவுக்கும் லெனின் கருப்பன் லெனின் கருப்பனுக்கும் பிரச்சனையே இல்லை, நித்யானந்தாவுக்கும் பிரச்சனையே இல்லை.
ரஞ்சிதா விஷயம் வெளியில் வந்ததுனால தானே. ம்
என்ன பிரச்சனைனா, கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பிடாரி ஆசிரமத்தினுடைய நிலங்களை சன் தொலைக்காட்சி கேட்குறான். அதான் பிரச்சனையே. யார் கேட்குறா? சன் தொலைக்காட்சியில் போடுவீங்களா? போட மாட்டீங்க, வேணும் வெட்டிங்க, சரியா? அப்போ சன் தொலைக்காட்சி செல்வி கேட்குதாங்க தமிழ், அதாவது த சன் தொலைக்காட்சி தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் இத்தனை மொழியில் இருக்கு. முதல் வருமானம் வர்ற தொலைக்காட்சியே வந்து கன்னடா உதயா தான், தமிழை விட உதயா தான், தெரிஞ்சுக்கங்க.
தமிழை விட உதயா தான் இருக்கு. ம்
அப்போ பிடாரி ஆசிரமத்தினுடைய நிலத்தை செல்வி கேட்குது, தரமாட்டேங்கிறார் நித்யானந்தா. அப்போது அவர் தான் லெனின் கருப்பன்னு உதவியாளர் கேமரா வைக்கிறார். கேமரா வச்சு சன் டிவியில் ப ஒளிபரப்பாகுது, சன் டிவியில் ஒளிபரப்பாகுது. இதுதான் செய்தியை தவிர ரஞ்சிதா போனோடனே ஏழு லக்கணம் நாலு குரு.
இல்லை, முதல்ல வந்து நக்கீரன் தானே வெளியிட்டாங்க, சன் டிவி கொண்டு வரலைல.
ஆ சார் நக்கீ இல்லை இல்லை நக்கீரனுக்கு முந்தி சன் டிவி தான், அப்புறம் தான் நக்கீரன். அப்போது இது வந்து நேரடியாகவே சன் தொலைக்காட்சிக்கும் நித்யான நித்யானந்தாக்குமான சண்டை இதுதான் தொடர்ச்சியாக ஒளி ஒளி ஒளிபரப்பாகுது. ஒளிபரப்பான பிறகு ஆர்எஸ்எஸ் நித்யானந்தாவை கட்டுப்படுத்த முயலுது. ஆ நித்யானந்தா முதலியார் சமூகம், பிராமின் கிடையாது. இவர் ஆர்எஸ்எஸ் உடைய கட்டுப்பாட்டில் வர மறுக்கிறார்.
நித்யானந்தா ம்
நித்யானந்தா வர, ஏன்னா குறுகிய காலத்திலே பெரிய அளவில் வ வளர்ந்துட்டார். பலாயிரம் கோடி ரூபா சொத்து சுகம் இருக்குது. ஆர்எஸ்எஸ் கட்டுப்பாட்டில் வர மறுக்கிறார்.
ம்
ஜக்கி ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ் ஆயிட்டார், ஆர்எஸ்எஸ்ஸே ஆயிட்டார்.
ஆயிட்டாரு.
ஆமாம், இவர் ஆர்எஸ்எஸ்ஸை எதிர்த்து வர மறுக்கிறார். அதனால் அவர் நாட்டை விட்டு தப்பி ஓட வேண்டியது நிலைமை வந்தது. இப்போ பல ஆயிரம் கோடி ரூபாயோட கோஸ்டரிகா என்ற தீவை ஒரு இலங்கை தமிழை வாங்கி கொடுத்துருக்கான். அங்கே உட்காந்து ஆசிரமம் நடத்திட்டு இருக்கார். எந்த குழப்பம் இல்லை, நிம்மதியாக இருக்கார்.
ம்
எல்லாமே சுவிஸ் பேங்கில் அவருடைய வங்கி கணக்கில் இருக்குது. அந்த தீவில் எத்தனை ஆண்டு காலம் வேணால் இருக்கலாம். அவர் சொந்த நிலம், ஆயிரம் ஏக்கர் நிலம்.
தனி நாடு, நாடு அந்தஸ்து.
ஆ தனி நாடு கிடையாது. அதெல்லாம் முட்டாள், முட்டாளுக்கு சொல்கிறதுங்க.
ம்
உலகத்தில் பணம் வச்சிருக்கிற போது நாடு வாங்க முடியாது. கோஸ்டரிகா நாட்டில் ஒரு தீவு, ஒரு ஆயிரம் ஏக்கரா ஐநூறு ஏக்கரா நிலம் வாங்கலாம். இப்போ இந்தியாவில் நூறு ஏக்கரா ஒரு எஸ்டேட் வாங்கலாம். கொடநாடு எஸ்டேட் வாங்குற மாதிரி எஸ்டேட் வாங்கலாம். இது மாதிரி நிலம் வாங்கியிருக்காரு, நாடெல்லாம் கிடையாது. அவர் அப்படி சொல்கிறாரு, அவர் அப்படி சொல்கிறாரு.
அவர் கைலாசாங்கிற
இங்கே இருக்கிற முட்டாள்கள் அதையே ஏற்றுக்கிறான். கைலாசம் கிலாசம் எல்லாம் சொல்லிட்டு இருக்கார். இதுதான் அவருடைய கதை. அப்போது அதே ஆர்எஸ்எஸ்ஐ ப பகைத்து கொண்டால் இல்லைங்க, இல்லை அது அப்படி இல்லை சார், அதெல்லாம் முட்டாள்தனமான செய்தி சார்.
இல்லை, ஒரு தனி நாடு அங்கீகாரம் கிடைச்சதுனால தானே ஐநா ஐநா சபையில் ஒரு பிரதிநிதி போய் பேசியிருக்காங்களா சார்?
அதெல்லாம் முட்டாள், அப்படிலாம் நினைச்சே வாங்க முடியாது. ஐநா என்ன கத்து க கத்திரிக்காய் வியாபாரம் பண்ணிட்டு இருக்கான், அதெல்லாம் முட்டாள். அப்போ நிச்சயம் இங்கே எதை சொன்னாலும் நம்புகிறதுக்கு மூளையே இல்லாத, மூளையில் செல் கருகி போன நிறைய ஊடகங்கள் இருக்குது. அதனால் யதார்த்தத்தை பார்க்காம அவர் நாடு பிரபாகரன் அது மாதிரி அஞ்சு லட்சம் கோடி வச்சுருந்தான், ஏன் நாடு வாங்க முடியல? ஆ ஏதாவது ஒரு நாட்டில் போய் ஒரு இதாக ஈழம் வச்சுருக்கலாமே. அதாவது ஒரு தீவு காசு கொடுத்தா டென்மார்க் பக்கம், வட அமெரிக்கா பக்கம், தென் அமெரிக்கா பக்கம் ஐம்பது ஏக்கரா, நூறு ஏக்கரா, ஐநூறு ஏக்கரா, ஆயிரம் ஏக்கரா நிறைய தீவு இருக்குது. தீவுகளை யார் வேணால் வாங்கலாம். நம்ம ஜீசஸ் கால்ஸ் கூட போய் ஆஸ்திரேலியாவில் ஒரு தீவை வாங்கி செட்டில் ஆகிட்டார். தீவு என்பது நம்ம ஒரு எஸ்டேட்டு மாதிரி தான்.
ம் ம் எஸ்டேட் மாதிரி
இந்தியாவில் குழு குழு மணாலியில் போய் எஸ்டேட் வாங்கலாம், கர்நாடகா எஸ்டேட் வாங்கலாம், ஊட்டியில் வாங்கலாம், கொடைக்கானலில் வாங்கலாம், ஏற்காட்டில் வாங்கலாம். ஆயிரம் ஏக்கர் ஆயிரம் ஏக்கரா அது அவருடைய உலகம் அது. அதே போல் அங்கே தீவு விலைக்கு விற்கிறான்.
ம்
தீவு வாங்கின நாடாயிருமா? ஆ அப்படி அப்போ எத்தனை பேர் நாடு நா நாடாயிருப்பான்? முட்டாள்கள், அதை யோசிக்காத முட்டாள்கள் இந்தியாவில் நிறைய பேர் இருக்கான். அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. ஆ எதை சொன்னாலும் அப்படியே நான் நம்பிடுவான். அதை ஆய்வு செய்து பார்க்குற அளவுக்கு அறிவு இல்லை. அதனால் நித்யானந்தா நாடு வாங்க முடியாது, வீடும் வாங்க முடியாது. அந்த கோஸ்டரிகா சட்டத்துக்குள்ளே கொஸ்ட்டு ஒரு நாட்டை அங்கீகரிப்பதற்காக நாற்பது ஆண்டு காலம் சண்டை நடந்தது ஈழத்தில் பார்த்தோம். அதே போல் ஐரிஷில் இப்போ பிரிட்டன்லேருந்து பிரிந்து போவதற்காக நூறு வருஷம் சண்டை சண்டை நடந்துகிட்ருக்கு.
கண்டிப்பாக.
அப்படி நாடெல்லாம் ஐநா யாரையும் அங்கீகரிக்காது. முட்டாள்களுடைய வே வேதம், சாத்தா வேதம் ஓதுறதை போல தான். புனிதமான வேதத்தை யார் ஓதுவா? சாத்தான் ஓதுறது தான் இப்போ இங்கே இங்கே இருக்கிற மீடியாக்கள். ஒரு நாட்டை அங்கீகரிப்பதற்கு நீங்கள் மிகப்பெரிய ஃபார்மாலிட்டிஸ்.
இல்லை, மீடியாவில் வந்த ஒரு விஷயம் தானே சார். மீடியாவில் வந்து
மீடியா முட்டா பயிலுங்க, எல்லாம் முட்டா பயிலுங்க, எல்லாம் ஐநூறுரூவாய் கவர் வாங்குற பயிலுங்க. எந்த உண்மையை சொல்லிடுறான்? நான் ஐநூறுரூவா எனக்கு தெரியும், ஐநூறுரூவா கவர் கொடுத்தீங்கன்னா அவன் மீடியா. ஆ முந்நூறு மூணாயிரம் கொடுத்தீங்கன்னா ஒரு ஸ்டிக்கரு, ஒரு ப்ரெஸ்ஸு வண்டியில் ஒட்டிக்கலாம். இவனெல்லாம் மீடியாவா?
இப்போ இந்தியாவில் இருக்க எல்லா மீடியாவுமே வந்து க ம்
ஆ எல்லா மீடியா அப்படி தான் இருக்கு. நூறு யார் யார் சொல்லி யார் பேரை சொல்லுங்க சொல்கிறேன். யார் எவன் மீடியா எவன் புரோக்கர் சொல்கிறேன்.
இல்லை தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும், இந்தியா பொறுத்த வரைக்குமே எல்லா மீடியாவிலுமே வந்த செய்தி தான் இது.
இதுதான் அந்த இந்த இந்த செய்தி பூராமே தவறுங்க. ஒரு சாமியார் போய் ஒரு நாட்டை உருவாக்க முடியுமா? அடிப்படை அறிவு வேண்டாமா? ஆ சாமியார் எப்படி நாட்டை உருவாக்க முடியும்? அது ஐநா அங்கீகரிக்குமா? ஐநா உள்ளே விடுவானா? எப்படி விடுவான்? ஆ சாமியார் எப்படி நாட்டை உருவாக்க முடியும்? அது ஐநா அங்கீகரிக்குமா? ஐநா உள்ளே விடுவானா? எப்படி விடுவான்? அப்போது முட்டாள்கள் மொத்தமாக வாழ்கிற நாடு இந்தியா. நித்யானந்தா போலி சாமியார், போலி ஐநா, போலி உலகம், எல்லாம் போலி. ஒரு கோஸ்டரிக்காங்கிற ஒரு நாட்டில் ஒரு தீவை வாங்கிட்டு குடியிருக்கார். கோஸ்டரிக்கா நாட்டு சட்டத்தினுடைய குடியுரிமை. இப்போ உங்கள்கிட்ட ஒரு கோடி ரூபா இருந்தால் அமெரிக்க சிட்டிசன் கொடுத்துருவோம். ஒரு கோடி ரூபா, ஒரு கோடினா ஒன்றரை லட்சம் டாலர் அமெரிக்க எம்பசியில் போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அமெரிக்க குடியுரிமை. சிங்கப்பூர் குடியுரிமை ஒரு ஐம்பது லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா சிங்கப்பூர் குடியுரிமை. இப்படி எல்லா நாடுகளுமே காசை வாங்கிட்டு குடியுரிமை கொடுக்குறான். அப்போ காமா அதுதான்.
எல்லாருமே காசு வேலை போகிறான்றீங்க.
இப்போ இப்போ இது இப்போ பல கோடி ரூபா சொத்தை எடுத்துகிட்டு நீங்கள் எம்பசிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு தங்கம், வைரம், வைடூரியம் என்ற ஒரு ஐம்பது கோடி ரூபா இருக்குன்னா நீங்கள் ஃப்ரெஞ்சு சிட்டிசன். அதே போல் அவன் சிட்டிசனாக இருக்கான். இதுதான் நித்யானந்த கதை.
உங்கள் அனுபவ ரீதியாக பல்வேறு விடயங்களை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. நன்றி.
நன்றி, வணக்கம்.